டிவோர்ஸ், மனமுறிவு. அமெரிக்கால டிவோர்ஸ் அப்படிங்கிறது எப்ப சட்டமா வருதோ அப்போ உடனடியாக அந்த நாட்டின் பெண் தற்கொலைகளில் பத்து சதவீதம் உடனே குறையுது. மனமகிழ்ச்சி இல்லாம ரெண்டு பேர் சேர்ந்து இருக்கிறத விட அவங்க சந்தோஷமா பிரிஞ்சு இருக்கிறது வந்து எல்லாருக்கும் நல்லது, அவங்க குழந்தைகள் உட்பட. குழந்தைகள் வந்து எப்ப பாரு சண்டை போட்டுட்டு இருக்கிற ஒரு மன வருத்தத்துல, ஒரு சோகமா, ஒரு துன்பத்துல இருக்கக்கூடிய ஒரு அம்மா அப்பா கூட வாழறதை விட மகிழ்ச்சியா இருக்கக்கூட அம்மாவோ அப்பாவோ யாரோ ஒருத்தர் கூட வாழறது அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான சூழலா இருக்கு. ஸோ குழந்தைகளுக்காக சேர்ந்திருக்கோம், குழந்தைகளுக்காக சேர்ந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன வருத்தத்தோட மன உளைச்சலோட நீங்க சேர்ந்திருக்கிறத விட மகிழ்ச்சியா ரெண்டு பேரும் பிரிந்து ஃபினான்சஸை ப்ராப்பரா வந்து ரெண்டு பேரும் பிரிச்சுக்கிட்டு குழந்தைகளோட தனியாவே மகிழ்ச்சியா இருக்கிறது அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் ஆரோக்கியமானதா இருக்கும். அதனால தயவு செய்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ ரிலேட்டிவ்ஸ் கிட்டயோ போயிட்டு ரொம்ப சோகமா அவங்கள வந்து ஒரு வித்தியாசமாவே ஒரு பார்வை பார்க்கறது இதெல்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அவங்க சந்தோஷமா இருக்காங்களா அப்படிங்கறத மட்டும் பாருங்க. அவங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு உங்களால என்ன முடியுமோ அதை மட்டும் செய்யுங்க. டிவோர்ஸ் பண்ணுங்க அல்லது திருமணம் பண்ணுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, தயவு செஞ்சு சந்தோஷமா இருங்க.